Tube Tamil வணக்கம். புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்கா அவர்களும் ஸ்ரீலங்காவினுடைய பிரதமரும் ஆற்றியிருக்கின்ற உரை என்ன? அந்த இரண்டு உரைகளுக்கு உள்ளாக இதுவரை இல்லாத ஏதாவது புதுமையான ஜுனிக்கான நடவடிக்கைகள், கருத்துக்கள் இருக்கின்றனவா என்பதை தேட முயல்கின்றது இந்த ஆக்கம். முதலாவதாக ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இரண்டு விடயங்களை சொல்லியிருக்கின்றார். ஒன்று, கிளீன் sri lanka, சுத்தமாக ஸ்ரீலங்காவை மாற்ற வேண்டும். இதற்கான வேலை திட்டம் இன்றே அவர் ஆரம்பித்திருக்கின்றார். நன்றே செய், அதை இன்றே செய் என்பது போல அந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவை சுத்தமான ஒரு நாடாக மாற்றுவதற்கு மிகப்பெரிய பணியை ஆற்ற வேண்டி இருக்கின்றது என்பது உண்மைதான். பிரதமரனுடைய உரையில் எதிர்காலம் சவால் மிக்கதாக இருக்கின்றது, கடினமானதுதான் என்று அவர் கூறினாலும் அதற்கான முயற்சிகளில் நாங்கள் இறங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து, மலை உயரமானதுதான், ஆனால் நாங்கள் ஒவ்வொரு காலடியாக வைத்து செல்லுகின்ற பொழுது ஒரு நாள் அந்த மலை உச்சி நம் காலடியில் இருக்கும். எனவே செய்யாமல் இருப்பதை விட இன்றே செய்வது நல்லது என்று ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியாவினுடைய கருத்து இருந்தது. இன்று நாம் இலங்கையில் எங்கு சென்றாலும் முதலாவது பெரும் பிரச்சனையாக இருப்பது குப்பைகளை மக்கள் ஆளில்லாத வீடுகளில் வீசுகின்றார்கள். தெருவில் குப்பை வீசுவதற்கான ஓர் ஒழுங்கு முறையே இல்லாமல் வீதிகள் முழுவதிலும் பெரும் குப்பையாக இருக்கின்றது. நாய்களினுடைய எண்ணிக்கை எங்கும் அதிகரித்திருக்கின்றது. அவற்றினுடைய கழிவு பொருட்கள் வீதிகள் முழுதும் நிறைந்து கிடக்கின்றன, நடக்க முடியவில்லை. அதைவிட யாழ்ப்பாண பகுதியில் முக்கியமாக இடம்பெறுவது வெற்றிலை போட்டு வீதியை அசிங்கப்படுத்துவது மிகப்பெரிய சேதமாக இருக்கின்றது. இதற்கு உதாரணமாக டென்மார்க் என்கின்ற நாட்டில் வெற்றிலை தடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை நாட்டினுடைய வீதிகளில் இறங்கி கழிவறை இல்லாமல் வீதிகளில் சிறுநீர் கழித்தால் ஆயிரத்தி ஐநூறு குரோனர்கள் அவர்களுக்கு தண்டம் விதிக்கப்படும் என்று போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இதனால் டென்மார்க் போன்ற நாடுகள் நாட்டை பூங்காவாக வைத்திருப்பதன் மூலமாக பூங்கா ஒன்றிற்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் இந்த நாடே பூங்காதான் என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். அந்த நிலை மலர்வதற்கு sri lanka அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முதல் நாள் முயற்சி பாராட்டப்பட வேண்டியது. இது முதல் அடிதான், ஆனால் இது தொடர்ந்து செல்லும் என்று எதிர்பார்க்கலாம். இரண்டாவதாக, அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கையை உருவாக்கும் அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இதுதான் மிக முக்கியமான விடயம். இதில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து என்கின்ற அந்த சொற்களின் பிரயோகத்தின் மூலமாக இங்கு நாம் தான் இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள், நமக்கே நாடு சொந்தம், சிறுபான்மை மக்களுக்கு இந்த நாடு சொந்தமல்ல, அவர்கள் இரண்டாந்தர பிரஜைகள் என்கின்ற கருத்தை இனிமேல் கொள்ளக்கூடாது என்கின்ற பொருள் வெளிப்படையாக சொல்லாவிட்டாலும் மறை பொருளாக தொக்கு நிற்கின்றது. இது இதுவரை கேட்காத ஒரு புதுக்குரலாக இருக்கின்றது. இரண்டாவது முக்கிய சொல், இலங்கை என்பது அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு என்கின்ற தலையங்கத்தின் கீழ் சர்வதேச சமுதாயத்தால் வகுக்கப்பட்டிருக்கின்றது. அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடு என்கின்ற பெயரை எழுபத்தி ஐந்து வருடங்களாக வைத்து நாங்கள் என்ன செய்திருக்கின்றோம்? எனவே இனிமேலாவது அதை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்ற வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்தால் தான் முடியும் என்கின்றார். ஏனென்றால் கடந்த காலங்களில் இனங்களாக இந்த நாடு பிளவுபட்டு கிடந்த காரணத்தினால் தான் இந்த இலக்கை எட்டி தொட முடியாமல் போனது என்கின்ற வருத்தம் அவருடைய சொற்பொருளினுடைய பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இரண்டாவதாக டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அது மிக நேர்த்தியான சரியான ஒரு செயல்தான். நாங்கள் கடவுச்சீட்டை பெறுவதற்கு பாஸ்போர்ட் காரியாலயம் சென்றால் அங்கு படிவங்களை நிரப்புவது, அந்த படிவங்களை வாங்குவது, அந்த படிவங்களுடன் பாஸ்போர்ட்டை கொடுப்பது என்று ஏகப்பட்ட காரியங்கள் இன்னமும் கடதாசியும் ரப்பர் ஸ்டாம்புமாக இருக்கின்றது. இதை உலகம் கடந்து இன்று கடுதாசிகள் இல்லாத உலகமாக டென்மார்க் போன்ற நாடுகள் மாறியிருக்கின்றன. கடிதங்கள் டிஜிட்டல் போஸ்டிலேயே வருகின்றன. கடவுச்சீட்டு ஒன்றை எடுப்பதாக இருந்தால் அதற்கான சிறப்பு காரியாலயம் எதற்கும் செல்ல வேண்டிய தேவையில்லை. இன்று மனிதன் உலகளாவிய அந்த போராட்டத்தை வெல்ல வேண்டுமாக இருந்தால் அவன் கடவுச்சீட்டுக்காக காத்திருத்தல் கூடாது. நேரடியாக நகர சபைக்கு சென்று கடவுச்சீட்டை எடுக்கலாம். கடவுச்சீட்டு இன்று கொடுத்தால் நாளை திருப்பி தந்து விடுவார்கள். லஞ்சமும் இல்லை, எதுவுமே கிடையாது. இப்படி கடவுச்சீட்டுகளை வழங்குவதன் மூலம்தான் டென்மார்க் என்கின்ற சிறிய நாடு உலக பெரும் நாடாக உலக பெரும் வர்த்தகத்தை பெற்றிருக்கின்றது. இது டிஜிட்டல் மயமாக்கலில் தான் நடைபெறுகின்றது. எனவே தமிழர், சிங்களவர், முஸ்லீம்கள் என்று கடவுச்சீட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த தென்னாசியாவின் தரம் குன்றிய நியாயங்களை இல்லாதொழிப்பதற்கு இந்த டிஜிட்டல் பொருளாதாரம் உதவி செய்ய வேண்டும். காரியாலயங்களில் எந்த ஃபைல் எங்கே இருக்கின்றது, அந்த ஃபைல் கீழே இருந்தால் அதை தூக்கி மேலே வைப்பதா, இப்படியான ஆட்சி முறையானது மாற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் வருத்தத்தையும் அவருடைய டிஜிட்டல் பொருளாதாரம் எடுத்துரைப்பதை நம்மால் உய்த்துணர முடிகின்றது. இந்த நாட்டில் வாழ்ந்து இங்கிருக்கும் குறைபாடுகளை நம்மை விட அதிகமாக அவரே அறிந்திருக்கின்றார். வளமான நாடு, அழகான வாழ்வு என்று கூறியிருக்கின்றார். அதை எட்டி தொடுவதற்கான ஒரு புதிய யுக மாற்றம் என்று அவர் தெரிவிக்கின்றார். இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்ற அரசாங்கம் ஒரு மனிதநேய அரசாங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது முக்கியமான விடயமாகும். அடுத்தபடியாக தவறவிட்ட கனவுகளை மீட்டெடுப்போம். எத்தனையோ கனவுகளுடன் பிறந்து அந்த கனவுகள் எதையுமே நிறைவேற்ற முடியாமல் சொந்த நாட்டை விட்டே அகதிகளாக வெளியேறி நாற்பது வருடங்களுக்கு மேலாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய கனவுகளையெல்லாம் நிறைவேற்ற முடியாதவாறு தாம் பிறந்த நாடு இருந்துவிட்டதே என்ற வருத்தத்தில் இருக்கின்றார்கள். இங்கு வாழ்ந்தவர்கள் கூட தாங்கள் நினைத்ததை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு கடந்த கால வாழ்க்கை இருந்ததையே சுட்டிக்காட்டி அந்த இழந்த கனவுகளை மீட்டெடுப்போம் என்று ஜனாதிபதி தெரிவிக்கின்றார். சட்டவாட்சியை நிலைநாட்ட கடும் உழைப்பு அவசியம் என்று கூறுகின்றார். சட்டவாட்சி என்றால் என்ன? அரசியல், நீதி, நிர்வாகம், இந்த மூன்றும் இணைந்ததுதான் ஒரு நாட்டினுடைய ஆட்சி. இங்கே அரசியல் என்கின்ற சட்டவாக்கத்திற்கான பாராளுமன்றம் எக்காரணம் கொண்டும் நீதித்துறையை கட்டுப்படுத்துதல் கூடாது. அதுபோல நிர்வாகத்துறையானது அரசாங்கத்தின் கட்டுப்பாடு இன்றி அரசாங்கத்தினால் தடுக்கப்படாமல் இயற்றப்பட்ட சட்டங்களின் அடிப்படையில் இயங்கும். இந்த மூன்று துறைகளும் ஒன்றின் மேல் ஒன்று ஆதிக்கம் செலுத்தாமல் சுயமாக இயங்குகின்ற பொழுது, சுதந்திரமாக இயங்குகின்ற பொழுது அங்கு சட்டவாட்சி நிலைக்கும் என்பதுதான் சட்டவாட்சி தத்துவமாகும். இந்த தத்துவத்தை அவர் வலியுறுத்துகின்றார். இந்த நாட்டின் பிரதானமான புற்றுநோய் லஞ்சமும் ஊழலும் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் லஞ்சமும் ஊழலையும் ஒழிப்பதாக இருந்தால் அரசிலிருந்து மட்டும் அது வரக்கூடாது, மக்கள் மன்றில் இருந்தும் அது வர வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்பதாக இருந்தால் அதிகாரிகளிடையேயும் பணியாளர்களிடையேயும் எல்லோரும் அல்ல, கடந்த காலத்தில் கிடைத்த லஞ்சத்தினால் அவர்கள் பெற்ற வேலையின் உற்சாகத்தை இழந்து போய் வேலைகளை மிக தாமதமாக ஆமை வேகத்தில் செய்வார்கள். எனவே லஞ்சமற்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் போனஸ்களை வழங்குவதன் மூலம்தான் அவர்களை இயங்க வைக்க முடியும். ஏனென்றால் இந்த நாட்டில் லஞ்சம் வேரோடி விட்டது, அதை உடனடியாக மாற்றுவது கடினம். ஏன் லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்ற கேள்விக்கு அவர்களுடைய வருமானம் போதவில்லை என்பது பதிலாக இருக்கின்றது. இந்த கேள்விக்கான விடையை காண வேண்டியதும் லஞ்சத்தை ஒழிக்க அவசியமாகும். எதிர்கால பயணம் சவால் மிக்கது, ஆனால் கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். எனவே லஞ்சத்தை ஒழிப்பதற்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம் பாராட்டுவதற்கு உரியது. லஞ்சத்தை ஒழிக்கின்ற பொழுதுதான் புது புது பூதங்கள் எல்லாம் அதிலிருந்து வெளிவரும். அது செயற்பாட்டின் மூலமாக கண்டறியப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். பிரதமரனுடைய உரையில் இன்னொரு முக்கிய விடயம் இடம்பெறுகின்றது. இனம், மதம், பால், அதாவது ஆண்பால் பெண்பால் போன்றவற்றால் பிளவுபட்டிருக்கின்ற இந்த தேசம், அந்த பிளவுகளை இனி பாவிக்க முடியாது, அந்த கருவிகள் இனி செல்லா காசு கருவிகள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். கல்வி அறிவு இல்லாமல், தேடல் இல்லாமல், எந்த முயற்சியும் இல்லாமல் இனபேதம், மத பேதம், மொழி பேதம், ஆண் பெண் பேதங்களை பேசுவதன் மூலமாக வாழ்ந்து முடித்து விடலாம் என்று நினைத்த ஒரு சமுதாயத்தை கல்வி கற்று தேறி அறிவை பெற்று இந்த இடத்தை கடக்க வேண்டும் ஆக இருந்தால் சவால் மிக்க ஒன்றுதான் என்பதை அவருடைய உரை மறுக்கவில்லை. அதேவேளை அவர் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இது மிக முக்கியமான விடயமாகும். நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்க அனைவரையும் வரவேற்கின்றோம் என்று கூறுகின்றார். இதுவரை காலமும் இருந்த அரசியல்வாதிகளும் தலைவர்களும் எல்லோரும் வாருங்கள் என்று கூறினாலும் அங்கு சென்றால் எந்த இடமும் இருக்காது. இளைஞர்களுக்கு இடம் இருக்கு அரசியலில் என்று இலங்கையினுடைய பல பகுதிகளில் கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் இளைஞர்கள் உள்ளே சென்றால் அவர்களுக்கு எந்த இடமும் கிடைப்பதில்லை. எனவே சொல்லும் செயலும் ஒன்றாக வர வேண்டிய தேவை இருப்பதை இலங்கை அரசாங்கம் உணர்ந்து கொள்வதன் மூலமே இந்த இலக்கை எட்டித் தொட முடியும். அபிவிருத்தி அடைந்த இலங்கையை உருவாக்கும் வாய்ப்பு உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைத்திருக்கின்றது என்கின்றார். இது முன்னர் ஸ்ரீலங்காவினுடைய பிரதமராக இருந்த டட்லி சேனாநாயக்காவினுடைய ஒரு வாசகம். அந்த காலத்திலே அறுபதுகளிலே கொழும்பில் ஒட்டப்பட்டிருந்த ஒரு போஸ்டலில் நாங்கள் டட்லிக்கு டட்லி எங்களுக்கு என்று இருந்தது. ஆனால் டட்லி சேனாநாயக்காவினால் யூஎன்பி கட்சியினுடைய ஆசனங்களில் எட்டு ஆசனங்களுக்கு மேல் அடுத்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. விவசாய மன்னன் என்று கூறப்பட்ட புகைப்பட கலைஞரினால் அந்த நாட்டை வெற்றி நாடாக மாற்ற முடியாமல் போய்விட்டது. எனவேதான் மக்கள் இதை உணர்ந்து நமது கடமை என தெளிந்து இந்த இடத்தில் முன்னேற வேண்டி வரும். அதேவேளை பெரிய வருமானம் உள்ள ஒருவர் இலங்கையில் சென்று ஒரு காரியாலயத்தில் காத்திருப்பதன் மூலமாக அவர் இழக்கின்ற பணம் மிகப்பெரியதாக அமையும். உதாரணமாக ஒரு நாளைக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வருமானம் உள்ள ஒருவர் எல்லாமே சரியாக நடைபெறுகின்றது என்று அந்த காரியாலயத்தில் வரிசையில் நின்றால் அவர் இழக்கின்ற பணம் ஐந்து லட்சம். எதையுமே செய்ய முடியாமல் வரிசையில் நின்று திரும்பினால் அவருக்கு ஐந்து லட்சம் நஷ்டம் ஏற்படும். எனவே ஒருவருடைய வருமானம் உயர்ந்ததாகவும் இன்னொருவருடைய வருமானம் தாழ்ந்ததாகவும் இருக்கின்ற பொழுது இந்த பொதுவான ஒரு நியதியை கொண்டு வருகின்ற பொழுது வருமானம் கூடியவர்கள் இழக்க வேண்டியது மிக பெரும் இழப்பாக இருக்கின்றது என்பதை லஞ்சத்தை ஒழிக்கின்ற பொழுது கவனத்தில் எடுக்க வேண்டியதும் அவசியமாகும். sri lanka ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோருடைய உரைகள் இன்று சர்வதேச ரீதியாக வந்திருக்கின்ற முக்கிய தலைவர்களுடைய உரைகளை பார்த்தால் அதிலிருந்து வேறுபட்ட சிறந்த உரைகளாக இருப்பதை மறுக்க முடியாது. மற்ற உலக தலைவர்களுடைய உரைகளில் இருந்து இவர்கள் இருவரும் வேறுபட்டிருக்கின்றார்கள் என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய நம்பிக்கையாக இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. இதனால் இந்த புத்தாண்டு நம்பிக்கை தரும் புத்தாண்டாக அமைந்திருக்கின்றது. அடுத்த புத்தாண்டு வருகின்ற பொழுது கூறப்பட்ட இலக்குகளில் எவ்வளவு தூரத்தை sri lanka அரசு அடைந்திருக்கின்றது என்பதை பொறுத்தே இன்றைய உரை மதிப்பீடு பெறும் என்பதையும் மறுத்துவிட முடியாது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.